அனைவருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் சின்ன பொண்ணகுமார் பேசுகிறேன் கருணவில்ராதிகா கருணாதிகா முகநூல் உறவுகளுக்கும் கலை உறவுகளுக்கும் என்ன உங்களுடைய அன்பாக இருந்த வணக்கம் என்ன பூங்கொயிலே பூங்கொயிலே அப்படின்ற ஒரு பாடல் இப்போ வந்து மிக விமர்சனமாக போயிட்ருக்கு இந்த பாட்டை நாகை மாவட்டத்தை சேர்ந்த முத்துலட்சுமி அப்படின்ற ஒரு சகோதரி பாடி ரெண்டாயிரத்தி பத்தில் நாகூரில் ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் பண்ணி பாடி போ போட்டதாக அவங்க சொல்லி ஒரு ப பறிவிட்டுருக்காங்க வீடியோ போட்டுக்கிட்டுருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தில் பாடி வெளியிட்டப்பவே நான் ஒரு மேடையில் சந்தித்தப்போ இந்த பாட்டு நான் பாடியிருக்கேன் அப்படின்னு பாடிட்டு வந்து உட்காந்தாங்க இந்த பாட்டு எப்படிமா உனக்கு தெரியும்னு கேட்டப்போ இதை நான் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேக்கா பாடின்னு கேப்டினேன் இல்லை இந்த பாட்டு ராதியாவில் பாடியிருக்கு ராதியா பாட்டுல இது உணர்ச்சி எப்படி பா சொந்தமாக தான் அப்படின்னா போய் நான் கேட்டிருக்கேன் அதுக்கு அவங்க சரியான பதில் சொல்லலை இப்போ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இந்த பாட்டை பற்றி வீடியோவில் இது மாதிரி பேசி இந்த பாட்டோட சொந்தக்காரி நான் தான் இந்த பாட்டு பாட்டு முழுக்க எனக்கு தான் வந்து சொந்தம் நான் காப்பி ரைட்டு வச்சுருக்கேன் இந்த பாடலுக்கான காப்பிரைட்டு நான் வச்சுருக்கேன் யாராவது இந்த வேடையில் பாடுறாங்க யாராவது பாடி இந்த பாட்டை நான் பாடியிருக்கேன் நான் பாடிக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பேசிக்கிட்டுருக்கு ஆனால் இந்த பாட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி அப்படின்னு சொல்கிறது தப்பு நீ பாடினதே முதல்ல தப்பு இந்த பாட்டோட இந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்தது இந்த பாட்டை பாடி மக்களுக்கு தெரியப்படுத்தினது கருங்குயில் ராதிகா இந்த பாட்டை வந்து இந்த வரிகள் எழுதுனது வந்து அவங்களோட அத்தை லோகநாயகி தொண்ணூற்றி நாலில் நீலக்கருங்கோயில் அப்படின்ற கேசட்டில் திரு வளப்ப குடியரசங்கர் அவர்கள் வந்து ராதிகாவை பாட வச்சுருக்காங்க அதை ராதிகாவோட குருநாதர் திரு ராஜப்பா அவர்கள் வந்து அந்த பாட்டை ஒருங்கிணைச்சி ராதிகாவுக்கு கொடுத்து பல மேடைகளில் பல மேடைகளில் அது ராதிகா பாடி இந்த பாடல் வந்து வெளியாகிருக்கு இந்த பாட்டை வந்து எனக்கு தான் சொல்தோம் நான் தான் ரைட்டு வச்சுருக்குறேன் அப்படின்னு சொல்லி இது தவறான செயல்மா அதுக்காக நான் வந்து அதுக்காக தான் அந்த பதிவு தயவுசெய்து பாட்டு வந்து யாருக்கு உரிமையோ அவங்களுக்கு தான் அந்த எல்லாமே எல்லா உரிமையும் அவங்களுக்கு தான் இதை வந்து இன்னொருத்தவங்களை இன்னொருத்தவங்களுக்கு உருவாக்கின ஒரு உயிரை வந்து நீங்கள் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல நீங்கள் எனக்கு தான் அந்த பாட்டு சொந்தம் அப்படின்றது நான் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் பதிவில் சொல்லியிருக்கீங்க அது தவறான ஒரு செயல் இன்றைய தலைமுறை கலைஞர்கள் இப்போ இளம் இப்போ வளர்ந்து வர்ற இளம் கலைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி பாடல்களை பற்றி இது யாரோட பாடல் தான் தெரியவே மாட்டேங்குது அதே அது சொல்லப்போனால் என்னோடய பாடலாம் எத்தனையோ பாடல் வந்து யாராரெல்லாம் எடுத்து பாடுறாங்க இன்னும் நான் வந்து கேசட்டை வெளியிடாமே வச்சுருக்கேன் அதில் உள்ள பாட்டை கூட மேடையில் பாடி உயிர் இதே மாதிரி நிறைய பாடல் பாடல்கள் வந்து நிறைய பாடல்களை வந்து உண்மை தெரியாத கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க முத்துலட்சுமிக்கு மறுபடியும் நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த பாடல் முழுக்க சொந்தக்காரி ராதிகா தான் இந்த பாடல் உருவாக்குனது இந்த பாடல் எப்போ வந்து வெளியிட்டது எப்போ அவங்க பாடுனாங்க அப்படி எல்லாமே எனக்கு தெரியும் இந்த பாடலை எனக்கு தான் சொந்தம் நான் தான் இந்த பாட்டுக்கு சொந்தக்காரி அப்படின்ற பதிவு இனிமேலும் நீங்கள் வந்து இந்த பாடலை பற்றி ஏதாவது பதிவு நீங்க போட்டீங்கன்னா நாங்க போற சங்கத்து சார்பாக நாங்களும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை காத்திருந்தேன் பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன் நாளான கண்ணி பொண்ணு நானோ படரோ பொண்ணு இந்த மாதிரி பாடல பாட்டுதான் இந்த பாட்டுக்கு முழு சொந்தக்காரி பாட்டு இல்லாம எவ்வளவா பாடல்களும் அக்கா அண்ணா குமார் அண்ணா நான் கணேசண்ணா எல்லாரும் அப்ப நிகழ்ச்சி பண்ணும் போது எவ்வளவோ பாடல்கள் இந்த மாதிரி எழுதி மெதையா படங்கள் எழுதியிருக்கோம் சும்மா உட்காந்துருப்போம் திடீரென ஒரு பாட்டுல பாடுவோம் அண்ணன் ஒண்ணு சொல்லுவாங்க அக்கா ஒண்ணு சொல்லுவாங்க இப்படி ஆள் அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரு பாடல் உருவாகும் இப்படியெல்லாம் இன்னைக்கு நாங்கள் உருவாக்கின பாடல்கள் நிறைய வெளியில் இருக்குது ஆனால் இன்னைக்கு இதை என்னுடைய பாடல் அவங்களுடைய பாடல்கள் சொல்லி நிறையா பேர் இப்படி பாடி இருக்கீங்க இதை நாங்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் நான் இணையதளம் இல்லை இணையதளம் இல்லை இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் எப்படியோ இந்த நாங்க நாங்கள் வெளியிட்டிருக்கலாம் அந்த இன்றைய வசதி அன்றைக்கி இல்லை அதனால் இங்கே வெளியில் தெரியாமையே இன்றைக்கி நிறையா பாடல்கள் இன்னைக்கு அப்படியே இருக்குது இதை வந்து நிறைய பேர் என்னுடைய பாட்டுனாலும் சொல்லிங்க அது பார்க்கமாட்டில் வேறு நிறைய பேர் இது அடுத்தவங்களோட உழைப்பத்திரடி பாடுறீங்க பாடுறாங்க இது வந்து ராணி பாட்டுன்னு சொல்லி வருது இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுகிறீங்க அடுத்தவங்களோட திருடி தான் நாங்கள் பாடணுங்கிற அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எங்களுக்கு இல்லை உண்மை எதுவோ உண்மையை பேசிடுவோம்